இன்னொரு குழந்தை வித்துட்டு வந்துட்டோம், காசு இல்லைன்னு சொல்லிட்டு கார் வாங்க.
இலையெல்லாம் போட்டு செய்வேன், ஏதோ போதி தர்மன் பரம்பரை நினைச்சிருக்காங்க.
ஆமா, நான் போய் திரும்ப.
தான்மிகா.
தானிகா, ஜஸ்விகா, கர்மிகா. பாட்டின் டைம் மகவான்.
இது என்ன?
மாடு ஆடு குளிக்கிருச்சு, வெட்டுறா.
பொண்ணுங்க வேலை எப்பவுமே போட்டுப்பாங்க.
வீட்டு வெளியே அப்படியே கக்கால அப்படியே அடிச்சிட்டு வரணும்.
வீட்டில் இருக்கும்போது என்ன வேலை சொல்றீங்க?
மாமா, நீ குடி மாமா, இது ரொம்ப ஹெல்தி மாமா. பெட் அவ்வளோ பெருசா இருக்கும்.
முன்னாடியே வந்து படுத்துருக்கேன்.
ஆமா, லுக்கி பாய்ஸ் பேக்ல வா.
காட்டுல வளர வேண்டியதெல்லாம் வந்து வீட்டில் வளர்ந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. So இன்றைக்கி விலாகை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். செம்ம ஃபன்னியாக சூப்பராக இருக்கும். அண்ட் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், ஒன்றும் இல்லை, நல்லா வந்து சளி பிடிச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ எடுக்கும் போது சளி பிடிக்கல, ஆனால் வீடியோ எடிட் பண்ணும்போது செம்மையாக வந்து சளி பிடிச்சிருக்கு. ஸோ வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து நிறையா வந்து குக் பண்ணணும். அதுக்கு முன்னாடிக்கு வந்து காலைல தூங்கி எழுந்திரிச்சோடனே ஒரு சின்ன கஷாயம் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடியே வந்து ஓமவல்லி, இந்த கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இலை இருந்துச்சு. ஸோ அதை வச்சு கஷாயம் ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், அப்போ தான் வந்து சளி சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கஷாயம் ரெடி பண்ணுறதுக்காக அந்த இலையெல்லாம் வந்து பறிச்சிட்ருக்கேன். இது கூட நீங்கள் துளசி, எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓமவல்லி, துளசி, திணுத்து பச்சை, புங்க மர இலை, இதெல்லாம் வேப்பலை, வேப்பம் கொழுந்து எல்லாம் போட்டு நல்லா எரித்து அந்த தண்ணியை வந்து குடிப்போம்.
புவனேஷே.
மாமா.
என்ன பண்ற?
நானா உனக்கு வந்து சளி பிடிச்சிருக்குல்ல?
ஆமா.
அதனால வந்து
என்ன இலை ஆயுர்வேதிக்கா மாறிட்டியா ஃபுல்லா?
ஓமவல்லி இலை இருந்துச்சு.
போதி தர்மன் பரம்பரையா நீங்க?
ஓமவல்லி இலை இருந்துச்சு மாமா வீட்டு பக்கத்துல.
சரி.
அதை போட்டு நல்லா வந்து அரைச்சு ஜூஸ் எடுத்து மாமாவுக்கு தர போறேன். ஓமவல்லி, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இதுல வடையெல்லாம் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த பாரு மாமா, வடை மாவுல இது மாதிரி இப்படி டிப் பண்ணி எடுத்து சாப்பிடுவாங்க. பட் எண்ணெயெல்லாம் போட்டா அந்த அளவுக்கு கெடுதல், நல்லா இருக்காது. அது இல்லாம எங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் சளி பிடிச்சிருக்கான். ஆனா அவங்களுக்கு நான் தரப்போறது கிடையாது. அவங்களுக்கு சளி பிடிச்சா என்ன, சளிக்கு அவங்கள பிடிச்சா என்ன? நான் வந்து
நான் நினைச்சிட்டேன் ஏதோ இலையெல்லாம் போட்டு செய்வேன், ஏதோ போதி தர்மன் பரம்பரை நினைச்சிருக்கேன்.
ஆமா, நான் போய் திரும்ப தான். ஜஸ்வி காலையில தான் வந்துருச்சு.
ஏ ஜஸ்வி, நீயும் போதி தர்மன் பரம்பரையா?
அதனால வந்து அவ இலக்கொடியா சாப்பிடுறான் மாமா.
ஓ.
நான் சும்மாவே இந்த லேயர் சாப்பிடுவேன்.
சும்மாவே சாப்பிடுவா ஜஸ்வி. ஆமாங்க, சின்ன வயசுல சும்மாவே சாப்பிடுவா.
ஏ ஜஸ்வி அப்படியா?
இங்க போய் சாப்பிட்டு காட்டுறோம்.
வாவ்.
அவ பெரிய
எங்கேயோ காட்டுல வளர வேண்டியதெல்லாம் வந்து வீட்டுல வளர்ந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏ ஜஸ்வி. நான் மறந்துட்டேன் காயத்ரி. எங்க வீட்டுக்காரமாவே மறந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் நான். அந்த சொல்றேன். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா காயத்ரி.
சி, வெக்கமே. ஸோ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு மாமா.
என்ன சார்?
ஜூஸை குடி.
ஏய்,
கருவேப்பிலை ஜூஸ் மாதிரி தான் இருக்கும்.
கருவேப்பிலை ஜூஸ்.
ஆமா, குடி.
அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க.
நீ பரவாயில்ல, நஞ்சா ஆயிட்டு போகுது. உனக்கு அப்பா சளியெல்லாம் கோத்துக்கிட்டு வெளியே அப்படியே கக்கால அப்படியே அடிச்சுட்டு வரணும். குடி.
குடி ஒழுங்கா.
சளி பிடிச்ச அளவுக்கு மூக்கடைச்சிச்சுன்னு வாங்க. மூக்கடை சத்தியமா வாசமா அந்த அளவுக்கு தெரியல, லைட்டா.
வாசலாம் இருக்காது மாமா, நீ குடி மாமா, இது ரொம்ப ஹெல்தி மாமா.
ஹெல்த்திப்பா.
மாடு ஆடு குளிக்கிருச்சு வெட்றா.
தண்ணி எடுத்துல குடிக்க.
மாமா வந்து கெஸ்ட்டை வந்து பிக்கப் பண்ணிட்டு வரும்போதே வந்து கறி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஸோ அதை வந்து மேக்னேட் பண்ணி வச்சுட்டு, எனக்கு வந்து முதுகு சரியான வலி, ஒரு பக்கமாகவே படுத்து பின்னாடி பக்கம் கண்ணி குட்டி படுக்கிறனால செம்ம வலி. அதுக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு
என்ன மனுஷன் உடம்பு வலி எப்படி இருக்கு?
இப்போதான் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நல்லா இருக்கு.
இது எஃபெக்டிவா இருக்கா?
இது பக்கத்து வீட்டு மாமி கொடுத்தாங்க ஜஸ்விக்கு.
அதானே பார்த்தேன் கொஞ்சம்.
இது எப்படி தெரியுமாமா இருக்கு, இந்த அந்த காலத்துலாம் வந்து தவிடு போட்டு ஒத்தரம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு சுடுதண்ணி ஒத்தரம் மாதிரி.
ஆ ஆமாம், ஒத்தடம் கொடுப்பாங்க. கையிலே பிடிக்க முடியல, சூடு உடம்புக்கு ஏற்றுக்குதா?
வலி இருந்தா வைக்கிற சூடு தெரியும். அதெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேலே தானே வைக்கிறோம், அதனால வலி தெரியாது.
கையில் பிடிச்சா வைக்க முடியலையா?
ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது எதனால தெரியுமா அந்த முதுகு வந்துச்சு? இந்த பிள்ளைங்கெல்லாம் அந்த அது நான் அதுக்கு மாமா அந்த வீடியோ ஒன்று போடணும் மாமா, ஷார்ட்ஸு. பெட்டு அவ்வளோ பெருசாக இருக்கும். நம்ம ஆமாம், நமக்கு திரும்ப கூட முடியாமல் பிள்ளைங்க வந்து படுத்துருக்கும்ல, அந்த மாதிரி.
பின்னாடியே வந்து படுத்துருக்கேன்.
இந்த இடம் மட்டும் வை மாமா. இந்த மேலே
கையை பிடிக்க முடியல, பயங்கர சூடாக இருக்குங்க.
மாமா எனக்கு சனி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இருந்தா என்னென்ன வேலை பார்க்குறவர்.
வீட்டில் இருக்கும்போது என்ன வேலை சொல்கிறீங்க? உங்களுக்காகவே நான் டெய்லி ஆஃபீஸ் போக வேண்டியதாக இருக்குது.
இங்கே வை மாமா, கரெக்டாக இந்த இடத்துல வச்சிரு மாமா.
பாத்தியா, இப்போ தான் அங்கே வைக்க சொன்னால் இப்போ திரும்ப இங்கே வைக்க சொல்கிறேன்.
ஆமாம், இல்லை இல்லை இங்கே வை, அங்கே வலி போயிடுச்சு. சூப்பர். என்ன சிரிக்கிற? இவளோட தான் அது. இது வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கா.
இப்போ கொடுத்தா இப்போ ஜஸ்ட் எடுத்துகிட்டு போய் இப்போ இது வச்சுட்டு இருப்பா காய் கால்லாம். கரெக்டா?
உனக்கு எப்படி எனக்கு எப்படி நான் வந்து உனக்கு எப்படி தெரியும்?
ஒத்தரம் வச்சுட்டு. உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏ உன்னை பெற்று வளர்த்தவன் நான், எனக்கு தெரியாதா நீ என்ன அனுப்புன்னு சொல்லு. ஆ ஆமாவா இல்லையா?
நீ ஆம்பளை பசங்க வயிற்றுல பிறந்தவன், நான் அம்மா வயிற்றுல பிறந்தேன்.
ஆமாம். அது என்ன பேச்சு பேசுகிற? ஆமாம், நீ ஆம்பளை பையன், உன் வயித்துல நான் பிறக்கல, அம்மா வயித்துல தான் பிறந்தனா.
என்ன சொன்ன
பொண்ணுங்க வயிறுலாம் எப்பவுமே போட்டுப்பாங்க.
பொண்ணு வயித்துல தான் எல்லாம் பிறப்பாங்களா? பேச்சப்பு.
நீ? ஆனா பொண்ணு வயிற்றுல பிறக்கலையே, நீ உங்க அப்பா தானே பெத்தெடுத்தாரு.
நீ நான் தான் உன்னை பெற்றெடுத்தேன், அது தெரியாது.
இப்ப கன்வி வந்து அம்மா வயிற்றுல இருந்தா நீ பார்த்த, நீ யார் வயிற்றுல இருந்து உனக்கு தெரியுமா?
ம் என் வயிற்று தான் அறுத்து எடுத்தாங்க
உங்க அப்பா வயிறு அப்பெல்லாம் பாரு நல்லா பானமா இருக்கும். ரெண்டு குழந்தை உங்க அப்பா பெத்தாரு.
தெரியுமா?
இன்னொரு குழந்தை வித்துட்டு வந்துட்டோம் காசு இல்லைன்னு சொல்லிட்டு கார் வாங்க.
நீ நான் தான் உன்னை பெற்றெடுத்தேன், அம்மா ஒன்றும் பேக்கல.
இப்ப அடுத்து ஏதாவது பாபு அடுத்து ஏதாவது பொருள் விற்கணும்னா இந்த பிள்ளை எடுத்துட்டு வந்துருவாரு. ஏதாவது விற்கா வாங்க காசு இல்லைன்னா.
ஜஸ்ட் கொடுத்துட்டு பொருள் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆமா மாமா, எனக்கு ஸ்கூட்டி வாங்கணும்னு ஆசையா இருக்கு மாமா. இந்த பிள்ளை வித்துட்டு ஸ்கூட்டி வாங்கிட்டா மாமா.
ஸ்கூட்டியா? ரைட்டு, இன்னைக்கு ரேட் பேசிட வேண்டியதுதான் ஜஸ்வியை. என்ன சொல்லிடலாமா?
உங்க அப்பா எப்படி தெரியுமா, ஏதாவது பொருள் வாங்கினா என்ன எட்டி வைக்கிற பாருங்க, பேட் எட்டி வைக்கல.
பேட் ஹேபிட்.
ஆமா, அவனை விற்காம உங்க அப்பா அப்படிதான், ஏதாவது பொருள் வாங்கினா பொருள் வாங்கி எடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. உன் தங்கச்சி அப்படிதான் வச்சாரு. தன்விகா, அவ பேர் இவ, அவ பேர் என்ன? தான்விகா.
தான்விகா, ஜஸ்விகா, கன்விகா.
தான்விகா, ஜஸ்விகா, கன்விகா.
இப்படி
அப்ப எனக்கு பிராங்க் பண்ணலாம்னு பாக்குறீங்களா?
பிராங்க் பண்றான்னு.
என்ன பிராங்க் பண்ண பாக்குறீங்களா? கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் விடிவு காலம் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மாதமாக அந்த சோஃபா கையில் இருக்கிற துணி வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆச்சுல சோஃபா வாங்கி இத்து போய் துணிலாம் வந்து தொங்க ஆரம்பிச்சிருச்சு. 3.5 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ வந்து அதுக்கு வந்து ஆள் கூட்டிகிட்டு வாமாம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது இவங்களை பார்த்துருப்பாங்க போல், அந்த சோஃபா தைக்கிறவங்கள. சொன்னோடனே வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு 2 அண்ணா வந்து அளவு எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் வந்து 3 பேர் வந்து டக்கு டக்குன்னு மடித்து ஸ்டாப்லர் பின் அடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 1500 ரூபாய் ஆச்சு ஃபைனலாக. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸ் ஓகேவா இல்லை ரேட் அதிகமாக இல்லைன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியல, எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தோணுச்சு.
கண்ணுக்கு பால் கொடுக்கலையா?
பாட்டி பாட்டி ஜஸ்டி பாட்டின்னுது பாபு.
துணி மட்டும் எடுத்தா
பாட்டியம்மா இன்னைக்கு வந்து சோஃபா வந்து இது பண்ண வந்தாங்க. பாட்டியம்மா பாட்டின்ட்டான் மகவான். பாட்டி சிக்கன் கிரேவிங்க. லுங்கி பாய்ஸ் பேக்கில் வா. லுங்கி பாய்ஸ்
நீ வெளியிட்ட எதுக்கு வச்சிருக்க? ஏதாவது போட்டோ வைக்க உள்ள.
ஏதாவது வேணா வைக்கலாம். இந்த ஃபோட்டோ தூக்கி வைக்க மாமா. இங்கே இருக்கு பாருங்க மாமா ஃபோட்டோ. அது அந்த ஆமாம் தேவாதை யார் மாமா?
அந்த ஆண்டவனுக்கே பிடிக்கும். அதான் அது பிடிக்கிட்டு கீழே வந்துருச்சு எல்லாம்.
இப்போ
அங்க பெட்ரூம்ல மாட்டிருந்தா பின்னாடி.
எப்போ நான் ஃபோட்டோ. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். சோஃபா டக்கு டக்கு டக்குன்னு ஸ்டாப்லர் பண்ணி அடிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து இந்த பக்கம் வந்து சைட் பை சைடாக வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு பிளானு. ஸோ டைம் ஆச்சு, ஈவினிங் வந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒயிட் ரைஸு சிக்கன் கிரேவி மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிக்கன் கிரேவி வந்து பண்ணிகிட்ருக்கேன். 1.5 கிலோ மாமா எடுத்து வந்தார். அதனால் சட்டி கொஞ்சம் பெரிய சட்டியாக வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கமுத்திருந்த அந்த சட்டி எடுத்து நான் வந்து குக் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் செம்மையாக வந்து கண்டிப்பாக இந்த vlog பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பேன் சொல்லி நம்புறேன். ஜஸ்வி குட்டியோட அந்த க்யூட்டான பேச்செல்லாம். அண்ட் கன்வி எப்படி இருக்கான்னு எல்லாரும் கேட்டிங்க, ரொம்பவே நல்லா இருக்கா. ஸோ வீடியோ பார்த்துக்கு ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.